ஆனால் தாய் என்னை கொண்டாந்து சேர்த்துட்டா என் மேலே அருள் வந்து என் மேலே
தெரியுதா? ஆ சரி.
கொண்டாந்து அருள் கொஞ்சம்.
ஆ
ஆனால் இப்போமா அருள் வந்து வந்தது.
ஆ
நான் அவனை நம்பி வந்தேன். கவலைப்பட
ஆ
நான் கவலைப்பட்ட நான் ரெண்டு வருஷம் போகிறதுக்கு ஏன் வரணும்னு நான் நினைக்கல. நடக்க நடக்க மூணு வருஷம் தானே என்ன சோதிச்சு பார்க்கா.
ஆ இது எத்தனை வருஷம்?
நீ வாரியா வரியா?
இப்போ நான் என்ன சொன்னேன்? இப்போ என்ன சொன்னேன்? போறேன். ஏன் உன்னப்பா சொல்லிக்கூடாதா? போ, போய் சொல்றேன். தாயே பரா எப்படி சொல்லுதேன் பாரு, நன்றின்னு சொல்லல, கையை இப்படி கும்பிட்டு தாயே பராசக்தி நீ நல்லா இருப்பா. யாரை சொல்லுத? மாரியாத்தால சொல்லுத கையை தூக்கி. சின்ன பையன் அதான் காலில் விழுந்தான் மூணு குருநாதரும். புரியுதா எதுக்கு விழுந்தான்னு? மாரியாத்தால சொல்லுத, நல்லா இருப்பா, என் பிள்ளைகளெல்லாம் நீ காப்பாத்திட்ட, நீ இப்படியே காப்பாற்றி இங்கே இருந்து எல்லாருக்கும் கொடு, நான் போயிட்டு வரேன், இனி உன் சன்னதிக்கு வரமாட்டேன். வார்த்தைகளை கவனிக்கணும், உன் சன்னதிக்கு வரமாட்டேன், நீ பந்துசா இருந்துக்கோ, ரொம்ப எச்சரிக்கையாக இரு. தாயிட்ட சொல்லுத, நன்றி சொல்லுத குருநாதர். நான் போய் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நான் சொல்றதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கா? நன்றிங்கிற வார்த்தையே வரல. ஆனால் நான் சொன்ன வார்த்தை தப்பா?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
நான் சொன்ன வார்த்தை தப்பா?
இல்லை.
ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு நிக்க தெரியுதா?
ஆ.
சின்ன பையன், இருபது இருபது வயசு, இருபது இருபது வயசு, இருபத்தி ஒரு வயசுக்குள்ளதான், இருபது வயசு. இப்படி சொல்ற, நல்லா இருந்தாய், என் பிள்ளைகளெல்லாம் பாதுகாக்கணும், உன்னை நம்பி எல்லா பிள்ளைகளும் வருது, பார்த்துக்கோ, நான் அங்கே வரமாட்டேன், போயிட்டு வரேன், நீ சொன்னபடி எனக்கு செஞ்ச, நான் சொன்னபடி உனக்கு இருமுடி சுமந்தேன், நமக்குள்ள டீலிங் முடிஞ்சிருச்சு, இனிமே நீ யாரோ, அடுத்த வார்த்தையை பாருங்க, நான் யாரோ. ஆனா என் குருநாதர் ஒரு பாட்டு படிச்சான், கோடி கோடி சனங்கள்னு சொன்னான், அப்படி ஒண்ணுங்க தெரியலையே. சூசான் வந்திருக்கணும் வாயை வச்சுக்கிட்டு. நமக்கு தான் ஊமை விரதம் இருபத்தோரு நாள் இருந்தால் இருபத்தி ரெண்டு நாளைக்கு வாயை திறந்தா எப்படி இருக்கும்? நம்ம வாயை திற அடைக்கணும்னு தான் அவள் அப்படி விரதம் இருக்க வச்சா. புரியுதா? நான் பேச்சாளர், அரசியல் பேச்சாளர், கம்யூனிஸ்ட். அப்போ நாங்கள் எங்கள் தொழிலே முதல் அதுதான். நான் பதினெட்டு வயசுலேயே எஸ்எஃப்ஐ மாணவர் சங்கத்தில் போய் மேடை ஓட்டு பேசி புரட்சிகளை உண்டாக்கி ஸ்ட்ரைக் ஆக்கி காரை உடைக்கிற அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அவ்வளவு பேசக்கூடிய ஆள் அவர்கிட்ட போய் சொல்கிறேன், நீ யாரோ நான் யாரோ, போயிட்டு வாரன்னு சொல்ல போறேன்ட்டு வந்தேன். வந்து குருநாத்தை போய் வணங்கினேன், காலில் தொட்டு, எப்போ பார்த்தாலும் காலில் விட்டு தொட்டு கும்பிட்டே இருப்பேன், தொட்டு கும்பிட்டேன். அப்போ அவர் சொன்னார், நீ நன்றி சொன்ன மாதிரியே தெரியலை அப்படின்ட்டு. சரி நேரம் ஆயிடுச்சு, நேரம் எனக்கே இவ்வளோ இருக்குன்னா என் குருவுக்கு எவ்வளோ இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். எனக்கு இவ்வளோ சக்தி இருக்குன்னா என் அது அவர் அவருடைய ஒரு நூற்றுல ஒரு மடங்கு தான் என்ன என்கிட்ட இருக்கு. நான் அப்படி நினைக்கேன், அவருக்கு எவ்வளோ சக்தி இருந்திருக்கணும். ஆனால் என்ன இப்படிலாம் சொல்ல பேச மாட்டார் அவர், ரொம்ப பேச மாட்டார். சரி, ஆனால் நீ நன்றி சொல்லலை, வேற ஏதாவது சொல்லிட்டு.
அவங்க என்ன செய்வாங்கன்னா, சாமியை ஒன்று எழுபத்தி ரெண்டு பேர் தான் மாலை போடணும். எழுபத்தி மூணாவது மாலை போட்டா போட மாட்டார். முதல் வர்ற எழுபத்தி ரெண்டு இருமுடி சமக்கணும். மாலை போடணும், காப்பு கட்டுவார். ஒரே நாள் தான் காப்பு கட்டுவார். அதுவும் அவர் வந்து காலையில் ஆறு டு ஒன்பது வரைக்கும் தான் கட்டுவார். ஒன்பது மணி ஆச்சுன்னா காப்பு அப்படியே போட்டு போயிடுவார். அந்த மிச்சம் அடுத்த வருஷம் தான் வர முடியும். மாலை போட்டு தான் வச்சுட்டு அவங்க போய் கழட்டி போட வேண்டியது. ஆனால் பேசலாம் மாட்டார். முதல்லயே மாலை போட அன்னைக்கு பேசிடுவார். எதுக்கு மாலை போடுறதுன்னு கேட்பார். இந்த மாதிரி நேர்த்தி கடை போடுறேன், போடு வேண்டாங்களே. வர்ற பொங்கல் என்ன காலையிலே நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்துடணும். ஒரு மணி நேரம் தான் மாலை போடுவோம். மொதல் வர்ற எழுபத்தி ரெண்டு சீக்கிரம் வந்து மாலையை போட்டு. அப்புறம் காப்பு கட்டுறது எப்படின்னா ஒரு வாரத்துக்கு மாலை கட்டுவாங்க. பஜனை டெய்லி போகணும். இருபத்தொரு நாள் விரதம், இருபத்தோரு நாளும் பஜனைக்கு போகணும். இருபத்தோரு நாள் ரெண்டு மணிக்கு தான் விட்டு விடுவாரு. காலைல நாலரைக்கு குளிச்சுட்டு அஞ்சு மணிக்கு வீட்டில் பூஜை பண்ணணும். ஒரு கும்பிடு போடணும். ஆறு மணிக்கு அவரை பார்த்தே ஆகணும். இருக்க இருக்காரு அவர் கும்பிடுறாரு. அவர் நாராயண சித்தம் பண்ணி அவர் மிகப்பெரிய தெய்வமாயிட்டார். தெய்வ அவர் ஒரு மனித தெய்வம். என் குருநாதர் எப்படி இருப்பாரு? என் மாறியும் சொல்ல வேண்டாம், அது தெய்வம் தானே இருக்காரு. அவரை கூப்பிட்டு இருபத்தஞ்சாவது ஆண்டு நம்ம துவக்கி வச்சோம். அவருக்கு என்ன தெரியலனாரு முதல்ல. என்ன எதுக்கு நீ கூப்பிட்டு துவக்கி வைக்க சொல்லுன்னு கேட்டார். துவக்கி வைக்கும் போது சொன்னார், என்ன எதுக்கு நீ கூப்பிட்ட அப்படின்னு. சாமி என்ன தெரியலையா, நான் கன்னிசாமியை, நீ ஏன் எனக்கு ஒரு கொடி கொடுத்திய? ஆமாம், அன்னைக்கு நீ தானோ? எப்பா இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, முப்பத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம் ஆச்சு. சின்ன பையன்ல செஞ்சது எப்படி தெரியும்? தாடி கிடியுமா இருக்கும், விரதம் இருக்கும். நீ தானோ? சரி சரி, நீங்கள் யாரும் சொன்னீங்க குருநாதர் அப்படின்னு. அப்போ அங்கே போகிறோம். அங்கே போய் கோயிலில் இறக்கி விட்டுருவாங்க. வீட்டுக்கு போகும்போது குருநாதர் காலில் விழுந்து கும்பிட போகிறேன். மூணு குருநாதர் வந்து என் காலில் விழுந்து நீ தான் குருநாதர், இந்த குரூப்புக்கு வராதன்ட்டாங்க. நான் என்ன தெரியுமா இருக்கேன், நான் வரமா இருக்கேன். அவங்க எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? என் காலில் விழுந்து நீ தான் பெரிய, இனிமே இங்கே வராது. போகல. திருச்செந்தூர் போனேன். மூணாவது வருஷம் வந்திருக்கேன். படுக்க போறேன். மட்டும் போயிட்டு வந்தியா, உனக்கு மூணு வருஷம்தான் கணக்கு கொடுத்தேன், மரியாதையா வந்துடும், மரியாதை ஒடியாந்து. அன்பாலும் சொல்லல, ஒடியாந்து. எங்க அம்மாட்ட எழுதி சொன்னேன், என்ன என் குலதெய்வமானோ மாலையை போட்டேன், இன்ன வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
போதும். நான் மட்டுமா போடுறேன், என் பொண்டாட்டி போடுறேன். முதல் போட வெளியே வர மாட்டாள, பதினோரு மாதம் வெளியே வந்தாலும் மாலை போட்டு விட்டுருவோம். புரிஞ்சுக்கிட்டே இப்போ அவன் ஏன் அவளை லேட்டாக போட நினைப்பான். இவர் பத்து வருஷம் இவன் பொண்டாட்டி கொடுத்தாரு, அவன் வெளியில வர மாட்டான், அவன் பொண்டாட்டி வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டாள. சரியா? பையன் ரெண்டு பேரும் மூணு பேரும் மாலை போட்டுருவோம். சரிதானே? என்ன சொன்ன, என் குருநாதர் கோடி கோடி சனம்னு சொல்லுதாரு, வா வாராங்க அப்படி ஒண்ணு இங்க தெரியலேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா திரும்ப போறேன்னா அவன் இடத்துக்கு மூணாவதிக்கு போல தை மாதம் இந்த நம்மளை மாதிரி இப்படி போறோம் போறோம். கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அதை சொல்ல என்னால முடியாது. ஆத்துக்கு அந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நிக்கி வரிசை. சுத்தி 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 விடுதான் போலீஸ். பச்சை தண்ணி கொடுக்க மாட்டான், பாதுகாப்பு மட்டும் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் படாப்படுத்துவோம். ஒரு அன்னதானம் கொடுக்க மாட்டான் விற்கிறவனுக்கு, ஒரு பச்சை தண்ணி கொடுக்க மாட்டான் கவர்மெண்ட்டு. அங்கே வரைக்கும் நிப்பாட்டுவான். உண்மையா இல்லையா? கொடுக்கானா? கொடுக்கணும்ல தாய். உன் அரசியல் மீட்டிங்க்கு என்னெல்லாம் கொடுக்க, தோட்டை கொடுக்க, பிரியாணி கொடுக்க, என் தாயை கொடுக்குறவனுக்கு ஏதாச்சும் ஒரு பத்தினி கொடுத்துருக்கியா? அப்படி நிற்பாங்க. தெரியுதா? நான் சொன்னது என் கண்ணில் காமிச்சா. அப்போ நினச்சேன், ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ பேர் தரிசனம் பண்ணுதாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பல கோடி பேரும் பண்ணுவான். அப்போ என் குருநாதர் படித்தது சரிதான் அப்படின்னு பாட்டை உணர்ச்சி பூர்வமாக படிக்கும். அது உண்மை. அவன் படித்தது கோடி கோடி சனங்க இவ்வளவு தானே கும்பிட்டு கூப்பிடல யாரும். ஐயா இருக்கக்குடிக்கு ஒரு பாதயாத்திரை குழு வச்சிருக்கிறோம், நீங்களாம் வந்தா ஆணையை பூனையாக்குவோம், பூனையை ஆணையாக்குவோம், பெண்ணையும் சென்னையாக்குவோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. உங்க கூட வந்தீங்கன்னா நாங்கள் உங்களை காலை சாப்பாடு கொடுப்போம், மத்தியான சாயந்தரம் கொடுப்போம், உங்களை கூட்டம்னு சொல்லி வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. யாராச்சும் கூப்பிட்டுருக்கோம். ஆனால் மக்கள்லாம் வந்து வரையில்ல உங்க கண்ணீரால அவளுக்கு பண்றீங்க. இப்போ ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுவோமா? சரிதானா? சரிதானா?
சரிதான்.